தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. 10 விரல்கள் வடுக்கலாக அமைந்த அதிசய லிங்க திருமேனி கொண்ட இறைவன். பல மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட ஆலயம். மூலிகை நீரால் 2 வேளைகள் அபிஷேகம் நடைபெறும் திருக்கோவில். மணப்பேறு மற்றும் மகப்பேறு அருளும் திருத்தலம். அனைத்து வித நோய்களையும் தீர்க்கும் அபிஷேக நீர் பிரசாதமாக வழங்கப்படும் ஆலயம். கள்வனுக்கும் அருள் செய்த கருணை தெய்வம் வீற்றிருக்கும் திருக்கோவில். பேரூர் ஆதீனத்திற்கு சொந்தமான கோவில் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்ட தலமாக திகழும் திருவண்ணாமலை கிரிவலப்பாதை அருகே அமைந்துள்ள ஆடையூர் அகத்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஆடையூர் இந்த தலத்தின் புராண பெயர் ஆதியூர் என்பதாகும். அடி அண்ணாமலை போல இது ஆதி அகத்தீஸ்வரமாக இருந்து காலப்போக்கில் ஆதியூர் என்று மருவி இறுதியாக ஆடையூர் என்று மாற்றம் பெற்றுள்ளது. இதனை இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் உறுதி செய்கிறது. இந்த தலத்தின் இறைவனை அகத்தியர் வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார். இது தனி சிறப்பம்சமாகும். இந்த காரணமாக இத்தல இறைவனின் திருநாமம் அகத்தீஸ்வரர் என்று வழங்கப்படுகிறது. தன்னை வணங்கும் தன் அடியாரின் பெயரை தன் பெயராக்கி மகிழும் இறைவனின் விருப்பப்படி இந்த பெயர் நிலைத்திருக்கிறது இந்த ஆலயத்தில் இருக்கும் இறைவனுக்கு. இந்த ஆலயம் சோழர்கள் காலத்தில் சிறப்பு பெற்று விளங்கியதற்கு இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள கல்வெட்டுக்கள் சான்றாக அமைந்திருக்கிறது. ராஜேந்திர சோழனின் 18ஆம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டில், அதாவது கிபி 1030ஆம் ஆண்டு இந்த கோவிலுக்கு நிலதானம் வழங்கிய செய்திகள் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தலத்தின் மூலவர் அகத்தீஸ்வரர் மற்றும் தேய்ந்த நிலையில் இருக்கும் விநாயகர் இருவரும் சோழர் காலத்து கலை பொக்கிஷங்கள். பழங்காலத்தில் ஆதியூர் தலத்தின் அருகே புனல்காடு என்ற தலம் இருந்தது. அங்கிருந்த நந்தவனத்தில் இருந்து அண்ணாமலையாருக்கு பூக்கள் கொண்டு செல்வது வழக்கத்தில் இருந்து வந்தது. அப்படி புனல்காடு பகுதியிலிருந்து திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை தரிசிக்கச் செல்லும் பக்தர்களிடம் கொள்ளையடிக்கும் கொள்ளையன் ஒருவன் அங்கு வாழ்ந்து வந்தான். நாளுக்கு நாள் அவனுடைய அட்டகாசம் அதிகரித்து வந்தது. அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களிடம் ஒருவன் கொள்ளையடிக்கிறான் என்ற தகவல் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த மன்னனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மன்னன் கொள்ளையனை பிடிக்க அரண்மனை காவலர்களை அனுப்பியும் கொள்ளையன் தப்பித்து கொண்டே இருந்தான். ஆகையால் மன்னனே நேரடியாக களத்தில் இறங்கினான். அதாவது மன்னன் கொள்ளையனை பிடிப்பதற்காக இந்த பகுதிக்கு விரைகிறான்.
தன்னை பிடிக்க மன்னனே மாறுவேடத்தில் களம் இறங்கியிருப்பதை அறிந்த கொள்ளையன் என்ன செய்வது என்று சிந்திக்கத் தொடங்கினான். பிடிபட்டால் அவ்வளவுதான், கடுமையான தண்டனை கிடைக்கும் என்பதையும் அவன் அறிந்திருந்தான். அவனை பயம் தொற்றிக் கொண்டது. தன்னிடம் இருந்த திருட்டு பொருட்கள் அனைத்தையும் ஒரு பெரிய மண்பானையில் சேகரித்தான். பின்னர் அந்த மண்பானையை மறைத்து வைப்பதற்கு எந்த இடம் என்று தேடினான். இறுதியாக அவனுக்கு ஆடையூர் சிவன் கோவில்தான் தோன்றியது மனதிற்குள். இந்த சிவன் கோவிலுக்கு வந்த அந்த கொள்ளையன் கோவிலுக்குள் பானையை கவிழ்த்து வைத்துவிட்டு மன்னனின் தண்டனையிலிருந்து தன்னை காத்து அருள்படி இறைவனிடம் மனமுருக வேண்டுகிறான். பின்னர் ஆலயத்தை விட்டு வெளியே வருகிறான். அவனை அங்கு மாறுவேடத்தில் மறைந்திருந்த மன்னன் சிறைபிடிக்கிறான். கொள்ளையன் பயத்தை வெளிக்காட்டவில்லை. இருப்பினும் அவன் உள்ளுக்குள் நடுங்கிதான் கொண்டிருக்கிறான். மன்னனோடு வந்த காவலர்கள் ஆலயத்திற்கு உள்ளே சென்று அங்கிருந்த பானையை எடுத்து வருகிறார்கள். அதை மன்னன் முன்பாக வைத்து கீழே கொட்டுகிறார்கள். அப்பொழுது அந்த பானைக்கு உள் தங்கம், பணம் மற்றும் பொருட்களுக்கு பதிலாக இறைவனின் பூஜைக்கு தேவையான தேங்காய், பூ, பழம் என்று மாற்றம் கண்டிருந்தது. அதை கண்ட மன்னன் தவறான ஒருவனை சிறைபிடித்து விட்டோமோ என்றெண்ணி கொள்ளையனை விடுவித்துவிட்டு சென்று விடுகிறான். கொள்ளையனுக்கோ ஒரே ஆச்சரியம். மன்னன் சென்ற பிறகு இறைவனின் எதிரே நின்று தன்னை காத்தருளிய இறைவனிடம் தன்னுடைய தவறுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறான், கண்ணீர் வடிக்கிறான். அன்று முதல் கொள்ளையனின் மனம் பக்தி சிந்தனையில் திரும்பியது. அந்த பகுதியில் வாழும் அடியார்களுக்கு தேவையான தொண்டு செய்யும் சேவகனாக தன்னை மாற்றிக்கொள்கிறான் அந்த கள்வன். இந்த கள்வனின் வரலாறு இந்த பகுதியில் வாழும் மக்களின் கர்ண பரம்பரை. சரி, இந்த ஆலயம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஞான பிள்ளையார், முருகன் ஆகியோர் வாசலில் காட்சி தர அருகே பழமையான சோழர் காலத்து விநாயகரின் திருமேனி தனியாக வைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் கருவறை சுற்றில் தல மரமான வில்வ மரம் அமைந்துள்ளது. மேலும் அகத்தியர், தட்சிணாமூர்த்தி ஆகியோருடைய சிலை வடிவங்களும் திருக்காட்சியளிக்கிறது. தட்சிணாமூர்த்தி சன்னதியின் மேற்புறம் உள்ள கல்வெட்டு இந்த தலத்தின் தொன்மையை பறைசாற்றுகிறது. மூலவர் அகத்தீஸ்வரர் மேற்கு முகமாக வீற்றிருக்க அன்னை அறம் வளர்த்த நாயகி கிழக்கு முகமாக நின்று சுவாமியை தரிசித்தபடி நமக்கு அருள் புரிகிறாள். மூலவர் அகத்தீஸ்வரர், சோழர் கால விநாயகர் ஆகிய சிலை வடிவங்கள் மட்டுமே இந்த ஆலயத்தில் பழமையானவை என்று சொல்லப்படுகிறது. மற்ற வடிவங்கள் எல்லாம் கடந்த 2011ஆம் ஆண்டு கும்பாபிஷேகத்தின் பொழுது உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆலயத்தின் தல விருட்சமாக வில்வமரம் அமைந்துள்ளது. தல தீர்த்தம் அகத்தீஸ்வரர் தீர்த்தம் என்கிற திருக்குளமாகும். இந்த திருக்குளம் மிகவும் தூர்ந்து போய் திருப்பணி செய்ய வேண்டிய நிலையில்தான் தற்பொழுது இருக்கிறது. ஆடையூர் அகத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு இறைவனுக்கு நாள்தோறும் காலை மாலை என்று 2 வேளைகள் மூலிகைகளை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது.
இந்த தீர்த்தம் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் மனப்பேறு மகட்பேறு வழங்கும் தீர்த்தமாகவும் விளங்குகிறது. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு இந்த மூலிகை அபிஷேகம் செய்யப்பட்ட தண்ணீர் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் முதல் வைகாசி மாதம் வரை 3 மாதங்களுக்கு சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் மாலை 5:15 மணி முதல் 6:15 மணிக்குள் இறைவனின் திருமேனி மீது ஒளி வீசி வழிபடுவது மிகவும் சிறப்பான அம்சமாகும். இத்தல இறைவனின் திருமேனி மணல் லிங்கமாக, மணல் திருமேனியாக அமைந்திருக்கிறது. அபிஷேக காலங்களில் சிவலிங்கத்தில் உள்ள மணல் துளிகள் கரைந்தாலும் அதன் மேனியின் அமைப்பு 1% கூட குறையாமல் இருக்கிறது. இதன் பொருள், இந்த சிவலிங்கத்தில் உள்ள மணல் துளிகள் சற்று கரைந்தாலும் அதன் மேனி அமைப்பு இன்றும் குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இது ஆச்சரியத்திற்கே ஆச்சரியம். மேலும் இந்த இறைவனின் திருமேனியின் பின்புறம் சடைமுடி கொண்டை போன்ற ஒரு வடிவமும் காணப்படுகிறது. இதே போல சிவலிங்கத்தின் பின்புறம் 10 விரல்களின் வடுக்கள் வேறு காணப்படுகிறது. இவை சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட அகத்தியரின் விரல்களா அல்லது அன்னை பார்வதி தேவியின் விரல்களா என்பது வெளிவராத ரகசியமாக இருக்கிறது. இத்தல இறைவனை தினமும் காலை 7:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயம் பேரூர் ஆதீனத்தின் பராமரிப்பில் இருப்பதாக காணொலியின் துவக்கத்தில் நான் கூறினேன். திருவண்ணாமலையில் இருக்கும் பேரூர் ஆதீனம் மடத்தை சார்ந்தவர்கள்தான் இந்த ஆலயத்தின் நிர்வாக பொறுப்புகளை கவனித்து வருகிறார்கள். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சந்திரலிங்கத்திற்கும் வாயுலிங்கத்திற்கும் நடுவில் வடக்கே காஞ்சி செல்லும் சாலையில் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவு சென்றால் ஆடையூர் அகத்தீஸ்வரர் திருக்கோவிலை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.